வணக்கம் உறவுகளே, மற்றுமோ செய்திகள் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. மித்ரா மற்றும் கருணாகரனை போல் ஒரு விஷப்பாம்பு இருக்கவே முடியாது என்றுதான் இவ்வளவு நாள் இருந்தது. ஆனால் அத்தனை பேரின் வில்லத்தனத்தையும் முறியடித்து விட்டான் மகேஷ். அன்புதான் அழகன் என்று தெரிய வந்த பின் மகேஷ் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் மகேஷ் மீது வெறுப்பைத்தான் கொடுக்கிறது. அன்பு செய்வது உண்மையான காதல் அல்ல, நான் தான் ஆனந்தியை உண்மையாக காதலிக்கிறேன் என பிடிவாதமாக நினைத்துக் கொண்டு அதற்காக அன்புவை காயப்படுத்தி கொண்டிருக்கிறான். நேற்றைய எபிசோட்ல ஆனந்தி அன்புவுக்கு போன் செய்து மகேஷ் பேசிய எல்லாவற்றையும் சொல்கிறார். இது அன்புக்கு பேரதிர்ச்சியாக அமைகிறது. உடனே மகேஷின் நம்பருக்கு தொடர்ந்து போன் பண்ணுகிறான். ஆனால் மித்ராவின் பேச்சை கேட்டுக்கொண்டு மகேஷ் அன்புவின் போனை எடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து அன்பு கம்பெனிக்கு மகேஷை தேடி வருகிறான். ஆனால் மகேஷ் வாட்ச்மேனிடம் நான் பிஸியாக இருக்கிறேன், பார்க்க முடியாது என சொல்லி அனுப்ப சொல்கிறான். மகேஷின் இந்த திடீர் மாற்றம் அன்புக்கு அதிர்ச்சியை கொடுக்கிறது. உடனே முத்துவை வர சொல்லி அவனுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா என கேட்கிறான். முத்துவை பொறுத்த வரைக்கும் அன்புதான் அழகன் என்று தெரிந்தால் மகேஷ் அதை ஆனந்தியிடம் சொல்வான் என பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மகேஷ் இந்த மாற்றம் முத்துவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதனால அன்புவிடம் எதுவும் தெரியாதது போல் காட்டிக்கொள்கிறான். மகேஷை நேரில் பார்த்து என்ன சார் அழகன் யார் என்று கண்டுபிடிச்சிட்டீங்களா என கேட்கிறான். ஆனால் மகேஷ் கொஞ்சமும் யோசிக்காமல் அன்பு அழகன் இல்லை, அந்த ரெண்டு கையெழுத்தும் ஒத்துப்போகவில்லை என பொய் சொல்கிறான். இது முத்துவுக்கே ஷோக்காக இருக்கிறது. இனி மகேஷை நம்பினால் பிரயோசனம் இல்லை என ஆனந்தியிடம் ஒரு திட்டத்தை சொல்கிறான். நீ நேராக அன்புவின் வீட்டுக்கு போய்விடு, நீ வீட்டில் இருக்கும் வரை அன்பு வெளிநாட்டுக்கு கிளம்ப மாட்டான் என ஐடியா கொடுக்கிறான். ஆனந்தியும் முத்துவின் ஐடியாவை கேட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னமே கம்பெனியிலிருந்து கிளம்பி விடுகிறாள். ஆனந்தியை புது ஹாஸ்டல்ல விடுவதற்கு கிளம்பி வெளியில் வருகிறான் மகேஷ். ஆனந்திக்காக காத்திருக்கும் பொழுது வாட்ச்மேன் ஆனந்தி அரை மணி நேரத்துக்கு முன்னமே கிளம்பி விட்டதாக சொல்கிறார். இது மகேஷுக்கு பெரிய கோபத்தை வரவழைக்கிறது. இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் மகேஷ் அன்புவுக்கு போன் பண்ணி ஆனந்தி அங்கதான் இருக்கிறாளா என்று கேட்கிறான். அன்பு கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஆமா சார் இங்கதான் இருக்காங்க என்று சொல்லி விடுகிறான். மகேஷ் ஆனந்திக்கு போன் பண்ணி உடனே கிளம்பி வரும்படி சொல்கிறான். ஆனால் ஆனந்தி தைரியமாக இல்லை சார் என்னால் வர முடியாது என சொல்லி விடுகிறார். அதே நேரத்தில் அன்புவின் தங்கை ஜாலினி, அன்பு உங்களை காதலிப்பது போல் எனக்கு தெரிகிறது, உங்கள் காதலால் மட்டும்தான் அவனை வெளிநாடு போக விடாமல் தடுக்க முடியும், அவனிடம் போய் பேசுங்கள் என்று சொல்கிறாள். ஆனந்தியும் அதற்கு சம்மதம் தெரிவிப்பது போல் காட்டப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆனந்தி அன்புவிடம் தன் காதலை வெளிப்படுத்தினால் அன்பு வெளிநாடு போவதற்கு வாய்ப்பில்லை. அழகன் என்ற கேரக்டரை தாண்டி ஆனந்தி அன்புவை காதலிக்கிறாளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.